ஜீ தமிழ் தொலைக்காட்சியில் ஒளிபரப்பான செம்பருத்தி சீரியலில் ஹீரோயினாக நடித்தவர் ஷபானா. இந்த சீரியல் கடந்த ஆண்டு நிறைவடைந்தது. இந்த சீரியலில் நடிகர் பவன் ரவீந்திரநாவுக்கு ஜோடியாக அஞ்சலி தேவி என்கிற கேரக்டரில் நடிகர் ஷபானா நடித்து வந்தார். அதுபோல நடிகை ஷபானா பாக்கியலட்சுமி சீரியல் மூலம் பிரபலமடைந்த நடிகர் ஆரியனை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். நடிகர் ஆரியன் இப்போது ஜீ தமிழில் மீனாட்சி பொண்ணுங்க சீரியலில் கதாநாயகனாக நடித்துக் கொண்டிருக்கிறார். இந்த நிலையில்தான் சில தினங்களுக்கு முன்பு மிஸ்டர் மனைவி சீரியலில் இருந்து தான் விலகுவதாக ஷபானா அறிவித்திருந்தார். ஷபானா என்ன காரணத்திற்காக விலகினார் என்பதை பற்றி தெளிவாக கூறாததால் அவருடைய ரசிகர்கள் அவர் கர்ப்பமாக இருப்பதாகவும் அதனால் தான் சீரியலில் இருந்து விலகிவிட்டார் என்றும் செய்திகளை பரப்பி வந்தனர். இதனால் அதிர்ச்சியடைந்த ஷபானா தான் கர்ப்பமாக இல்லை என்றும் தான் சீரியலில் இருந்து விலகுவதற்கு காரணம் அதுவல்ல என்றும் விளக்கம் கொடுத்திருந்தார். அதோடு தான் சீரியலில் இருந்து விலகும் முடிவை நன்றாக யோசித்து தான் எடுத்தேன் என்றும் தான் விலகுவதற்கு சீரியல் தரப்பில் இருந்தோ அல்லது சேனல் தரப்பில் இருந்து எனக்கு எந்த அழுத்தமும் கொடுக்கவில்லை, நான் என்னுடைய எதிர்கால ப்ராஜெக்டுக்காக தான் விலகினேன் என்று விளக்கம் கொடுத்திருந்தார். பாக்கியலட்சுமி சீரியல் நடித்து வந்த ஆரியனும் கடந்த சில ஆண்டுகளாக காதலித்து வந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் ஆண்டு நவம்பர் மாதம் திருமணம் செய்து கொண்டனர். இவர்களின் திருமணம் பலருக்கு இன்ப அதிர்ச்சியை கொடுத்தது. இவர்களது திருமணம் மிகவும் எளிமையான முறையில் நடந்து முடிந்தது. ஷபானா முஸ்லிம் மதத்தை சேர்ந்தவர், ஆரியன் இந்து மதத்தை சேர்ந்தவர். இதனால் இவர்களின் திருமணத்திற்கு ஷபானா வீட்டில் தொடர்ந்து எதிர்ப்பு தெரிவித்து வந்ததாக கூறப்படுகிறது. இறுதியாக ஷபானா வீட்டை எதிர்த்து ஆரியனை திருமணம் செய்து கொண்டார். சின்ன திரையை தொடர்ந்து வெள்ளி திரையில் தற்போது ஷபானா கவனம் செலுத்த தொடங்கியுள்ளார். அது மட்டும் இல்லாமல் சன் தொலைக்காட்சியில் வரும் மிஸ்டர் மனைவி சீரியலில் நடித்து வந்தார். அதன் பிறகு ஒரு சில காரணங்களால் சீரியலிருந்து விலகுவதாக அறிவித்தார். இந்நிலையில் ஆரியன் தன் மனைவி ஷபானாவை காதலித்து வந்த போது ரகசியமாக சந்தித்துள்ளார். அப்போது இவர்கள் இருவரும் இணைந்து எடுத்துக்கொண்ட புகைப்படம் மற்றும் வீடியோவை தனது இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் வெளியிட்டிருக்கிறார். அதில் மூன்று வருடங்களுக்கு முன்பு அதே நாள் எங்கள் ரகசிய காதல் நாட்கள், அந்த நாட்கள் இன்றும் கொஞ்சம் நீளமாக இருந்திருக்கலாம், எப்படி இருந்தாலும் அவர் மிகவும் அழகாக இருக்கிறார் என குறிப்பிட்டுள்ளார். அதை பார்த்து கடுப்பான ஷபானா இப்பவே டெலீட் பண்ணுங்க இதை என கமெண்ட் செய்திருக்கிறார். இருப்பினும் ஆரியன் இந்த பதிவை நீக்கவில்லை. முன்பு கலந்து கொண்ட பேட்டியில் ஷபானா செம்பருத்தி சீரியலில் நடிக்கும் போது பொட்டு வைத்துக் கொண்டதற்காக என் குடும்பத்தார் ஓராண்டு காலம் என்னுடன் பேசவில்லை. இந்து பையனை எந்த காரணம் கொண்டு திருமணம் செய்யக்கூடாது என்பதை ஒவ்வொரு கட்டத்திலும் சொல்லிக் கொண்டு இருந்தார்கள். அது மட்டுமில்லாமல் தினமும் அதை சொல்லி என்னை டார்ச்சர் செய்தார்கள். அவர்கள் சொன்னதை என் மனதில் ஆழமாக பதிந்தது. அதன் காரணத்தாலே நான் ஒரு இந்து பையனை தான் திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என முடிவு செய்தேன். அப்போது வரை ஆரியன் என் நண்பராக இருந்தார். அதற்கு பிறகு அது காதலாக மாறியது. அதனால் தான் அவர் ஆரியனை காதலித்து திருமணம் செய்து கொண்டேன் என்றார்.